இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனராசியில் குருபகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதம், புத பகவானுடைய ரேவதி நட்சத்திரம் 4 பாதம், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது மீனராசி. காலபுருஷனுக்கு 12வது வீடு குரு பகவானுடைய ஆட்சி வீடு. விசுவாவசு ஆண்டு பொது பலன் காணலாம். நிகழும் மங்களகரமான சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை மகர லக்னம் சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 13ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. மீன ராசிக்கு 12வது வீட்டிலே ராகுவும் 6வது வீட்டிலே கேதுவும் அடுத்த 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். சனியுடன் ராகு கூட்டணி சேர்கிறார். கோச்சாரத்திலே ராசிக்கு 12வது வீடு ராகுவுக்கு உகந்த இடம் கிடையாது. அது விரயஸ்தானம் ஆகும். 12வது வீட்டிலே ராகு அமரும்போது ஏற்கனவே கடந்த 3 ஆண்டு காலமாக சர்ப்பங்களால் பட்ட பாடு மீனராசிகளுக்கு சற்று குறையும். மனதளவிலும் உடல் அளவிலும் ஓரளவு ரிலாக்ஸ் ஆகலாம். 12வது வீட்டிலே ராகு சனியுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது கம்ப்யூட்ரு, செல்போனு, தொலை தொடர்பு, செய்தி பிரிவு, கேமரா ஒளிப்பதிவு, சினிமா துறையில், எலக்ட்ரானிக் மெஷினரி, உணவு விடுதி போன்ற துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். 12வது வீட்டிலே சனி ராகு கூட்டணி சேரும்போது உஷ்ணாதிக்க நோய் சிலருக்கு கடுமையாக பாதிக்கும். கட்டி கொப்பளம், தோலில் பிப்பு அரிப்பு, பாதத்தில் வெடிப்பு, கால் ஆணி, உடலில் ரண வேதனையும் ஏற்படுத்தும். சுப விரயங்கள் கூடுதலாக வரும். அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே 2 பாவகிரகங்கள் அமரும்போது மீனராசி என்பர்கள் கெட்ட வழியில், தவறான வழியில் பணங்காசு விரயம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கிடைக்கும். மீனராசிக்கு ஆறாவது வீட்டிலே கேது வருகிறார். ராசிக்கு ஆறாம் இடம் கேதுவுக்கு உகந்த வீடு கிடையாது. செய்கின்ற தொழில், வேலை, வியாபாரம், பிஸ்னஸில் அடிக்கடி விரயங்களை, நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். விவசாயிகளுக்கு நெல் மகசூல் பாதிப்படையும். எதிர்கால முன்னேற்றத்திற்காக வேலைக்கோ தொழிலுக்கோ வியாபாரத்திற்கோ பேங்கில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். ஆறாம் வீட்டிலே கேது வரும்போது பகையாளி எதிரிகள் தொல்லை குறையும். அவங்கவுங்க பாட்டில் இருக்கலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அப்படியே சமமாக செல்லும். விசுவாவசு ஆண்டு மாசி மாதம் 22ஆம் தேதி வரை மீனராசிக்கு 12வது வீட்டிலே சனி பகவான் செல்கிறார். ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. மீனராசிக்கு சனி பகவான் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். லாபாதிபதி விரயத்திலே அமர்ந்திருக்கும் போது மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு அடிக்கடி உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படும். அவங்களுக்கு வெளிநாட்டில் பணம் சம்பாதிக்கிறாங்க அல்லது வெளிநாடு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வெளிநாடு வேலையில் வெளிநாடு வருமானத்தில் அவங்களுக்கு தடை அப்போது அப்போது ஏற்படும். 12வது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது விரயச்சனி காலமாகும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் திடீர்னு சரிவை சந்திக்கும், நஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். குடும்பத்தில் சிலருக்கு வண்டி வாகன விபத்து, கை கால் முறிவு, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலையும் ஏற்படும். சுய ஜாதகத்தில் கேது திசையில் சனி புத்தி நடக்கக்கூடியவர்கள் மூத்த உடன் பிறந்தவர்கள் வழியில் மிகுந்த கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா உடனே மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும். இரத்தம் சம்பந்தப்பட்ட நோயெலாம் வரும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலைக்கோ வருமானத்துக்கோ முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த கால நேரத்தில் எந்தவித முன்னேற்றமும் தெரியாது. வெளிநாடே போய் வேலை செஞ்சாலும் அங்கே நிம்மதி இருக்காது. பெற்றோர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கணும். சிறிய அளவு நோயாக இருந்தாலும் உடனே மருத்துவம் பார்க்க வேண்டும். அசால்ட்டாக விட்டிங்கன்னா உயிர் போகும் ஆபத்து கூட ஏற்படுத்திவிடும். ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி நடக்கும்போது விவசாயத்தில் ஆடு மாடு விலை அதிகமாக போட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் விரயங்களை ஏற்படுத்தும். இப்போ அதிக தொகையை கொண்டு எதை செஞ்சாலும் மீனராசிக்கு விரயங்களை தான் கூடுதலாக கொடுக்கும். விசுவாவசு ஆண்டு மாசி மாதம் 22ஆம் தேதி ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வருகிறார். ஜென்ம சனி காலகட்டமாகும். மாசி 22க்கு பிறகு கிணறு, ஏரி, குளம், ஆறு, நதி, கடலுக்கு செல்லக்கூடியவர்கள் சுற்றுலா போனீங்கன்னா நீர்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் திசாபுத்தி சரியில்லாமல் இருந்துச்சுன்னா நீரால் கண்டமும் ஏற்படுத்திவிடும். விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 28ஆம் தேதி வரை மீனராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியானவர் குரு ரிஷபராசியிலே மீனராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே குருவுக்கு ராசிக்கு மூன்றாம் இடம் உகந்த வீடு கிடையாது. தைரிய வீரியஸ்தானத்திலே குரு செல்லும்போது பங்காளிகள் வழியில், உடன் பிறந்தவர்கள் வழியில் கலகம் ஏற்படும், காரிய தடை ஏற்படும், கண்ணீர் சிந்தி அழுகுற மாதிரி சூழ்நிலையை உண்டாக்கும். மூன்றாவது வீட்டிலே குரு செல்லும்போது சிலர் வீடு கட்டலாம், வீட்டு மனை, நிலம், சொத்து வாங்கலாம், அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. தாய் மாமன் சொத்து சில பேருக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சிலருக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், சொத்து வழியில் கிடைக்கும். சகோதர சகோதரிகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். சீர்வரிசை சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் சித்திரை மாதம் 28க்குள் மீனராசி என்பதற்கு வரும். விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 28ஆம் தேதி மீனராசிக்கு நான்காம் இடமான ராசி கேந்திரத்திலே மிதுன ராசியில் குரு பகவான் அமர்வார்.
கோச்சாரத்திலே குருவுக்கு 4ஆம் இடமும் உகந்த வீடு கிடையாது. கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தும். 4ஆம் வீட்டிலே குரு வரும்போது அர்த்தாஷ்டம குருவாக செயல்படுவார். எதிர்பாராத புதிய கடன்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து வீடு வழியிலையோ சொத்து வழியிலையோ வண்டி வாகனங்கள் வழியிலையோ நோய் நொடி மருத்துவ செலவுகள் வழியிலையோ புதிய கடன் வரும். சொத்து வழியில் வாய்க்கா வரப்பு தடத்து பிரச்சனை, பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரிடம் சண்டை சச்சரவு, சொத்து வழியில் அல்லது ஆடு மாடு வாகனங்கள் வழியில் விரயங்களை ஏற்படுத்தும். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் முழு நேரம் கவனம் செலுத்தி அதிகமாக கஷ்டப்பட்டு படிக்கணும். ஏனோ தானோ அசால்ட்டாக விளையாட்டுத்தனமாக இருந்தீங்கன்னா படிப்பு படிக்க முடியாது, ஃபெயிலாகி போகிற மாதிரி நிலை ஏற்படுத்திவிடும். விவசாயம், வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சரிவை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். போட்ட முட்டுகள் செலவு கூட இந்த காலகட்டத்தில் எடுக்க முடியாது. கோச்சாரத்திலே 4ஆம் வீட்டிலே குரு வரும்போது மாமா மச்சான் சொந்த பந்த உறவுகள் வழியில் பகை விரோதம் ஏற்படும். பணத்துக்கு வந்து அதிக தட்டுப்பாடு திண்டாடக்கூடிய நிலை மீனராசி என்பதற்கு ராசிநாதன் குருபகவானை ஏற்படுத்துவார். குருபகவானுடைய 9ஆம் பார்வை 12ஆம் இடமான விரயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே சனி ராகு கூட்டணி. அதிகமாக விரயமாகாமல் நீங்கள் வந்து சுப விரய செலவாக பண்ணிக்கலாம். கடன் வாங்கி நல்லதுக்கு பயன்படுத்திக்கலாம். 12வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது பகல் டியூட்டி அதிகம் பார்க்காம இரவு டியூட்டி, வேலையில் இருப்பவர்கள் இரவு டியூட்டி பார்ப்பது நல்லது. குரு பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை மீனராசிக்கு 10வது வீட்டை பார்வை செய்கிறது. ராசி கேந்திரத்தை தொழிற்ஸ்தானத்தை குருபகவான் பார்வை செய்யும்போது விவசாயிகள் வந்து இந்த கால நேரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு விலை உயர்ந்த பணப்பயிர் பண்ணுறான்னு பணப்பயிர் பண்ணி பணத்தை விரயம் செய்து விடாதீர்கள். எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி விவசாயிகள் வந்து வருமானம் எடுக்க முடியாது. மீனராசிக்கு 10வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது சொத்து சார்ந்து பக்கத்துக்காடு பக்கத்து நிலத்துக்காரிடம் சண்டை கட்டிக்கிட்டு கோர்ட்டில் வழக்கு தொடுத்தீங்கன்னா பல வருட காலம் நீடிக்கும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை எட்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. அஷ்டமஸ்தானத்தில் குருபகவான் பார்வை விழும்போது பழைய பாக்கி பழைய கடனை கொஞ்சம் கொடுத்து அடைக்கலாம். பழைய கடனை கொடுப்பதற்கு புதிய கடன் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்சூரன்ஸு விபத்துகளால் வரவேண்டிய பணம் இந்த கால நேரத்தில் வரும். விசுவாவசு ஆண்டு மீனராசி என்பதற்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம குரு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உழைப்பால் எதையும் நீங்கள் சமாளிக்கலாம். செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில், அன்றாடம் உங்கள் உழைப்பின் மீது நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் மீண்டு வந்து விடலாம். ஆதாயம் விரயம் சரிசமமாக இருக்கும்போது இந்த ஆண்டு மீனராசி நண்பர்கள் பணம் சேமிப்பது குறைவு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.